முழுக்க முழுக்க அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. கத்தி இருக்காப்பா?
கயிறு வாங்கலாம், கயிறு வாங்கலாம்.
அவுத்தாச்சாப்பா? ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ஒத்த வீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK Vaseegara நண்பர்கள் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ஒன்றியம் ஆலங்குடி தாலுகா வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடை சேர்ந்த தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் திரு ஹரிகரன் பாண்டியம்பலம் பசும்பொன் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த PMK Vaseegara நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவிடை சேர்ந்த கரிகரன் பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 55 bullet Murugan tea stall சார்பாக 1 இல்ல 2 இல்ல 501 சிறப்பு பரிசு.
பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 12,001 வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற ஊர் காரியக்காரர்கள் பிரான்சிஸ் சேவியர் ABC கலை அறிவியல் கல்லூரியினுடைய தாளாளர் அவர்கள் மற்றும் ஆல்பர்ட் ஆசிரியர் அவர்கள் மற்றும் அருள் சேசுராஸ் AJR travels உரிமையாளர் அவர்கள், திரு செல்வ முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள், திரு தினேஷ்குமார் அவர்கள், திரு அனு ஆரோ கென்னடி அமுதன் சகதீசன் குடும்பத்தார்கள், திரு ஜான் கென்னடி மர வியாபாரம் அவர்கள், திரு கே ஜெயராம் SRT காய்கறி மண்டியினுடைய உரிமையாளர் திரு KV Anandan அவர்கள் மாவட்ட தலைவர் தெற்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய OPC துறை அவர்கள், திரு ரங்கசாமி தேங்காய் வியாபாரம் அவர்கள், திரு சுரேஷ் அவர்கள், திரு மாரிமுத்து அவர்கள், திரு ஜான்சன் அவர்கள், திரு மைக்கேல் நினைவாக வேங்கை வீர விளையாட்டு பேரவை சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 12,001. இந்த பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ஒத்தவிட ஹரிகரன் பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியைச் சேர்ந்த PMK Vaseegara நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு அருணம்பலம் அவர்களது காளை.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு நிகழ்ச்சி ஒரே பொறுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமாடு நிகழ்ச்சியிற்கு எங்களுக்கு மதிய உணவு வழங்கி சிறப்பித்த ஜெயசங்கர் SRT காய்கறி மண்டியினுடைய நிறுவனத்தார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம். தம்பி கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் PMK Aranthangi Vaseegara நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடுமையான போராட்டத்திலே, கடுமையான போட்டியிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற பாண்டி கோயில் ஒத்த வீடு ஹரிகரன் பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காளை. அந்த காளை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியைச் சேர்ந்த PMK Vaseegara நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டின் உரிமையாளர்கள் வீரர்களே, காலை களம் காக்கப்பட்டு
அண்ணே அந்த லீடு மைக்க நல்லா சரி பண்ணுங்கண்ணே. ரோஸ் கலர் லீடு மைக்க.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியை சேர்ந்த சந்தோஷ் ராஜன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு நார்த்தமலை ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு அத்தனை சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய டைனிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த அன்பரசன் ஐயா கண்ணு இளம் தொழிலதிபர் ஹலோ ராமை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்த டைனிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த அன்பரசன் ஐயா கண்ணு தொழிலதிபர் அவர்களுக்கும், குத்துவிளக்கு வழங்கி சிறப்பித்த ராமையா ஐயனார் வாடகை பாத்திர நிறுவனத்தார் அவர்களுக்கும், சீலிங் ஃபேன் வழங்கி சிறப்பித்த ஆரோக்கிய ஆனந்த் டெமினல் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அவர்களுக்கும், எலக்ட்ரிக் கெட்டில் வழங்கி சிறப்பித்த மணி பகவதி அவர்களுக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோம்.
அண்ணா ஒரு மைக்கு சரி பண்ணி கொடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு முருகன் டீசல் உரிமையாளர் சார்பாக 501, வேங்கடகுளத்தைச் சேர்ந்த காரியம் செம்பையா தேங்காய் வியாபாரி சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 12,001. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வேங்கடகுளம் கிராம பொதுமக்கள் மற்றும் வேங்கை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடை சேர்ந்த கரிகாரன் பசும்பொன் பாண்டியம்பலம் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் PMK Vaseegara நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே மாடு களமிறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 8 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுக்கு முழு பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும், டாக்டர் குழுவினர்களுக்கும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும், 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும், கால்நடைத்துறை அதிகாரிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை தெல்ல தெளிவான முறையிலே உள்நாடு வாழ் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்கு யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK media நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புகைப்பட கலைஞர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய்க்கிறோம். எங்க பாத்திரம் வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டி எல்லாரும் ஜோரா இருக்க, விசில் அடிச்சு கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. அமைதியா இருக்க, அமைதியா இருக்க. எங்க பாத்திரம்? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? காளைனா இதுலயா கால எங்க பாத்திரம்? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு சிறப்பு பரிசுகளை சீலிங் வழங்கிய ஆரோக்கிய ஆனந்த பெமினா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அவர்களுக்கும், மணிய பகவதி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எலக்ட்ரிக் கட்டில் வழங்கி சிறப்பித்தவர்களுக்கும், காரியம் ஒன்றிய செம்பையா சரண்யா டெப்டி பிடிஓ சில்வர் அண்டா வழங்கிய அவர்களுக்கும், குக்கர் வழங்கி சிறப்பித்த திரு ஆதவன் இந்திரஜித் மாநில துணைத் தலைவர் தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியம் அவர்களுக்கும், சில்வர் குடம் வழங்கி சிறப்பித்த ராஜகணபதி ஸ்டோர் பாத்திரக்கடை உரிமையாளர் அவர்களுக்கும், மொபைல் வழங்கி சிறப்பித்த பிச்சை நினைவாக சிவானி ஏஜென்சிஸ் அவர்களுக்கும், தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த காரியம் திரு ஓ பச்சமுத்து விவசாயி அவர்களுக்கும், தென்னங்கன்றுகளை வழங்கி சிறப்பித்த திரு தம்பி தம்பி அப்ப மாடு வெற்றி பெற்றதை அறிவிக்க முடியும்.
Hello check hello
ஆமா வீடு தம்பி வந்திருக்க, மாட்டை விட்டுருங்க, அப்ப வந்திருங்க. இந்த முதல் சுற்றிலே புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PMK நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி மாட்டுக்காரருடைய அறிவுறுத்தல் படி மாடு டீம் வெற்றி பெற்றது. மாடு காலு தாங்க நான் விட்டுரு வந்துருப்பா.
hello check
கமிட்டியின் முடிவு இறுதியானது, உறுதியானது.
hello check check hello.